தமிழ் பழமொழி: அழுத பிள்ளை பால் குடிக்கும். இதன் பொருள், தாயானவள் தன் அழுகின்ற பிள்ளைக்கு அதன் பசியறிந்து பாலூட்டுவாள் என்பது இப்பழமொழியின் மேலோட்டமான பொருள். ஆனால் நன்கு சிந்தித்து பார்ப்போமாயின் இப்பழமொழியில் ஆழமான கருத்துக்களும் உண்டென்பதை புரிந்து கொள்ளலாம். தாயானவளுக்கு தன் குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும் என்று எவரும் நினைவூட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவள் சில நேரங்களில் வேறு சில வேலைகளின் காரணமாக தன் குழந்தைக்கு பால் ஊட்ட வேண்டும் என்பதை மறந்திடவும் கூடும். அதுபோன்ற நேரங்களில் பசிக்கும் குழந்தை தன் பசியை தாயிடம் தனக்கு தெரிந்த மொழியில் அழுகையின் மூலம் நினைவூட்டுகிறது. தாயின் கவனத்தை தன்பால் ஈர்க்கிறது. உடனே தாயானவள் அதன் தேவையை உணர்ந்து ஓடோடிச் சென்று பால் கொடுக்கின்றாள். அதன் பசியை போக்குகின்றாள். இங்கே குழந்தை அழாமல் இருந்தால் அதன் பசி தீருமா? நிச்சயம் தீராது. அழுகையின் மூலமே அது தன் தேவையை நிறைவேற்றிக் கொள்கிறது. இந்த பழமொழி நமக்கு புகட்டும் பாடம்தான் என்ன? பிள்ளைக்கு பால் தேவை என்றால் அது இயற்கையாக கிடைக்காத பட்சத்தில் அழுதாவது அதனைப் பெற வேண்டும் என பிள்ளை நினைக்கிறது. அதற்காக முயற்சித்து அதனை அடைகிறது. இதேபோன்றுதான் நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள் அல்லது நியாயமான உரிமைகள் நாம் முயற்சிக்காமல் நமக்கு கிடைக்காது. அதனை கேட்டுத்தான் பெற வேண்டும் என்ற உண்மையை இப்பழமொழி நமக்கு புலப்படுத்துகின்றது.